மரணமடைந்ததாக தீர்மானிக்கப்பட்டு கைவாய் கட்டப்பட்ட ஒருவர் திடீரென விழித்தெழுந்து பிழைத்து கொண்டு பின்னர் அவர் திருமணம் செய்து குழந்தைகள் பெற்று ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ்வதை நாம் கண்டிருப்போம் அல்லது எங்காவது நடந்ததாக கேள்விப்பட்டிருப்போம். அவ்வாறான அதிசயம் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் நடந்திருக்கிறது. அது என்ன அதிசயம் என்பது பற்றியும் இந்த தேர்தலில் நடந்த பல்வேறு சுவாரஸ்யங்கள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். Puthithu நேயர்களை வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
இலங்கை முஸ்லிம்களின் மனமாக அம்பாறை மாவட்டத்தை நாம் பார்க்கலாம். அம்பாறை மாவட்டம் என்பது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மிக முக்கியமான ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தான் இலங்கையில் உள்ள அனைத்து முஸ்லிம் கட்சிகளும் அதிக பிரயத்தனம் எடுத்து இந்த தேர்தலில் செயற்பட்டன. அந்த வகையில் இந்த மாவட்ட முஸ்லிம்கள் இந்த தேர்தலில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதன் ஊடாக முஸ்லிம்களின் மனநிலையை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான் இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் இறந்து போனதாக கருதி கைவாய்கள் கட்டப்பட்ட ஒருவர் பிழைத்தெழுந்து பின்னர் ஆரோக்கியமாக நீண்ட காலம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழும் அதிசயத்தை கேள்விப்பட்டிருப்போம் அல்லது கண்டிருப்போம் என்று கூறியிருந்தேன் அல்லவா? அவ்வாறான ஒரு விடயம் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் நடந்திருக்கிறது. அது ஏஎல்எம் அதாவுல்லா தலைமையிலான தேசிய காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில், உள்ளூராட்சி நடந்து முடிந்த தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் சமர்ப்பித்திருந்த நான்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அதாவுல்லா அதை அப்படியே விட்டுவிடவில்லை. அந்த நிராகரிப்புக்கு எதிராக அவர் மேன்முறையீட்டு நீதிமன்றம் சென்று வெற்றி கண்டிருந்தார். அதன்படி அக்கரைப்பற்று மாநகர சபை, அட்டாளைச்சேனை பிரதேச சபை, பொத்துவில் பிரதேச சபை, அதேபோன்று இறக்காமம் பிரதேச சபை ஆகியவற்றில் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை அதாவுல்லா நீதிமன்றம் சென்று வெற்றி பெற்று அவை நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக தீர்ப்பொன்றினை பெற்றிருந்தார். அந்த வகையில் அக்கரைப்பற்று மாநகர சபையில், அது அவருடைய சொந்த ஊரில் அமைந்துள்ள மாநகர சபை, அந்த மாநகர சபையில் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றார். அக்கரைப்பற்று மாநகர சபையை பொறுத்தவரையில் அந்த மாநகர சபைக்கு இருபது ஆசனங்கள் இருக்கின்றன. இம்முறை ஓவர்ஹேங் என்கின்ற முறைப்படி இருபத்தி இரண்டு ஆசனங்களாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இருபத்தி இரண்டு ஆசனங்களிலும் பதினோரு ஆசனங்களை அதாவுல்லா இம்முறை அக்கரைப்பற்று மாநகர சபையில் பெற்றிருக்கின்றார். அந்த வகையில் ஐம்பது வீதமான ஆசனங்களை கொண்ட ஒரு கட்சி, ஒரு சபையில் ஐம்பது வீதமான ஆசனங்களை பெற்றிருக்கும் ஒரு கட்சி அந்த சபையின் தலைவரை பிரேரிப்பதற்குரிய அந்த தகுதியை பெற்றுக்கொள்ளும். அதே போன்று அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் இரண்டு உறுப்பினர்களை தேசிய காங்கிரஸ் பெற்றிருக்கிறது.
இறக்காமம் பிரதேச சபையில் ஒரு உறுப்பினரை பெற்றிருக்கிறது. ஆனால் பொத்துவில் பிரதேச சபையில் எந்த ஒரு உறுப்பினரையும் பெற்றுக்கொள்ளவில்லை. இவ்வாறு நிராகரிக்கப்பட்டிருந்த ஒரு நான்கு சபையை இவ்வாறு தேசிய காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரு வெற்றி வாய்ப்பையும் ஏனைய சபைகளில் ஒரு ஒரு முன்னேற்றகரமான ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. மறுபுறமாக அக்கரைப்பற்று பிரதேச சபையில் தேசிய காங்கிரஸ் ஐந்து ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அக்கரைப்பற்று பிரதேச சபையில் மொத்தமாக ஒன்பது ஆசனங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஐந்து ஆசனங்களை பெற்றதன் மூலமாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்று அங்கு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையை தேசிய காங்கிரஸ் பெற்றிருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விடயமும் உள்ளது. அக்கரைப்பற்று மாநகர சபையில் இப்போது இருபத்தி இரண்டு உறுப்பினர்களை கொண்டுள்ள அக்கரைப்பற்று மாநகர சபையில் பதினொரு ஆசனங்களை கொண்டுள்ள தேசிய காங்கிரஸ் அறுதி பெரும்பான்மையினை பெற்றுக்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பது வீதமான ஆசனங்களை கொண்டுள்ளதால் அந்த கட்சி முதல்வரை பிரேரித்து அதில் அவர்கள் வெற்றி பெற்றாலும் கூட அந்த சபையை கொண்டு செல்வதில் அவர்களுக்கு பெருமளவான சிக்கல்கள் இருக்கும். ஆகவே அவர்கள் ஆக குறைந்தது இன்னுமொரு உறுப்பினரின் ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் தேசிய காங்கிரஸ் அக்கரைப்பற்று மாநகர சபையில் தன்னுடைய பெரும்பான்மையை பெற்றுக்கொள்வதற்காக எந்த கட்சியுடன் கூட்டு சேரும் என்கின்ற கேள்வி இங்கு முக்கியமானது. அங்கு ஒட்டக சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள ஒரு சுயேட்சை வேட்பாளர் உறுப்பினராகி இருக்கின்றார். அவரை சேர்த்து கொண்டு அக்கரைப்பற்றில் தேசிய காங்கிரஸ் பெரும்பான்மையினை பெற்றுக்கொள்ளக்கூடும் என்கின்ற ஒரு பேச்சு இருக்கின்றது. அல்லது அவரை தவிர்த்து அல்லது அவர் அதற்கு இணங்காவிட்டால் முஸ்லிம் காங்கிரசுடன் சேர்ந்து அக்கரைப்பற்றில் தேசிய காங்கிரஸ் ஆட்சி அமைக்குமா என்கின்ற கேள்வி ஒன்று உள்ளது. சரி, இதை இங்கே இப்படியே வைத்துவிட்டு நாங்கள் அட்டாளைச்சேனை பிரதேச சபையின் பக்கம் கொஞ்சம் வருவோம். அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் அதிகமான ஆசனங்களை இம்முறை எட்டு ஆசனங்களை முஸ்லிம் காங்கிரஸ் பெற்றிருக்கிறது. இப்போது அந்த சபையில் பத்து ஆசனங்களை பெற்றால்தான் ஒரு கட்சி பெரும்பான்மையினை பெற்றுக்கொண்டு ஆட்சி நடத்த முடியும். அப்படி என்றால் இப்போது எட்டு ஆசனங்களை கொண்டுள்ள முஸ்லிம் காங்கிரசுக்கு இன்னும் ரெண்டு ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. அந்த இரண்டு ஆசனங்களையும் முஸ்லிம் காங்கிரஸ் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளப் போகின்றது என்கின்ற கேள்வி இங்கு எழுகின்றது. இப்போது அக்கரைப்பற்றில் தேசிய காங்கிரசுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு வழங்கினால் அவர்கள் அட்டாளைச்சேனையில், அதாவது முஸ்லிம் காங்கிரஸ் அட்டாளைச்சேனையில் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய காங்கிரஸ் ஆதரவு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஒன்றினையும் நிபந்தனையாக முன்வைப்பார்கள் என்கின்ற ஒரு அனுமானம் எழுகிறது. அட்டாளைச்சேனை பிரதேச சபையில் தேசிய காங்கிரசுக்கு இரண்டு ஆசனங்கள் இருக்கின்றன. எனவே நாங்கள் உங்களுக்கு பெரும்பான்மையை பெறுவதற்கு அக்கரைப்பற்றில் ஆதரவு வழங்க வேண்டும் என்றால் அட்டாளச்சேனையில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய காங்கிரஸ் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு நிபந்தனையை விதிக்கலாம். இதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. அட்டாளச்சேனையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக எம் எஸ் உதுமாலெப்பை இருக்கின்றார். அவர் அதாவுல்லாவுடன் இருபது வருட காலம் பயணித்து அரசியலில் பல்வேறு பதவி நிலைகளை வகித்தவர். திடீரென்று இருபது வருடத்தின் பின்னர் அங்கிருந்து அவர் வெளியேறி முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து அவர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராகி இருக்கின்றார். அதாவுல்லா தனக்கு துரோகம் செய்த ஒருவராகவே உதுமாலெப்பையை பார்க்கின்றார். எனவே தற்போது அட்டாளச்சேனையில் முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக உதுமாலெப்பை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் நிலையில் அட்டாளச்சேனை பிரதேச சபையில் முஸ்லிம் காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றும் ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு அதாவுல்லா விரும்புவாரா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. எனவே அக்கரைப்பற்றில் தேசிய காங்கிரசுக்கு ஒட்டக சின்னத்தில் வெற்றி பெற்றிருக்கின்ற சுயேட்சை வேட்பாளர் ஆதரவு வழங்கினால் அட்டாளச்சேனையில் முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆதரவு வழங்க வேண்டிய எந்த ஒரு நிபந்தனையும் கடப்பாடும் தேசிய காங்கிரசுக்கு ஏற்படாது. சில வேளை அக்கரைப்பற்றில் தேசிய காங்கிரசுக்கு ஆட்சி அமைக்க சுயேட்சை வேட்பாளர் இணங்காத விடத்து முஸ்லிம் காங்கிரஸே தேசிய காங்கிரசுக்கு ஆதரவு அளிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அப்போது அட்டாளச்சேனை பிரதேச சபையில் முஸ்லிம் காங்கிரசுக்கு தேசிய காங்கிரஸ் ஆதரவு அளித்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு இக்கட்டான நிலைக்குள் தள்ளப்படும். மறுபுறமாக தேசிய காங்கிரசின் தலைவர் அதாவுல்லா தற்போதைய நிலையில் அரசியலின் இறுதிக்கட்ட நிலையில் இருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அமைச்சராக இருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பல்வேறு பதவிகளில் மிக நீண்ட காலம் இருந்து வந்த அவர் கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். இப்போது அவர் எந்த பதவியும் இல்லாத ஒரு நிலையில் தான் இருக்கின்றார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் இம்முறை அக்கரைப்பற்று மாநகர சபையில் அதாவுல்லா உட்பட தேசிய காங்கிரஸ் அணியினர் அந்த சபையில் போட்டியிட்டது. அதாவுல்லா தான் இம்முறை அக்கரைப்பற்றின் மாநகர சபையின் முதல்வராக மேயராக வருவார் என்கின்ற எதிர்பார்ப்பு அக்கரைப்பற்று மக்களிடையே இருக்கின்றது. அதேவேளை அக்கரைப்பற்று பிரதேச சபையையும் அதாவுல்லாவின் தேசிய காங்கிரஸ் கைப்பற்றி இருக்கிறது. அந்த வகையில் அதாவுல்லாவின் தேசிய காங்கிரஸ் வசம் இம்முறை அவரின் ஊரில் உள்ள இரண்டு சபைகள் அவருடைய கைக்கு சென்றுள்ளது. இம்முறை அதாவுல்லா அக்கரைப்பற்றின் மேயராக பதவி சூடிக் கொள்வார் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். அநேகமாக அதுதான் நடக்கும். மிகப்பெரிய அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவிகளை வகித்த அதாவுல்லா பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இப்போது அக்கரைப்பற்றுக்குள்ளேயே சுருக்கிக் கொள்ளும் மாநகர சபை முதல்வராக பதவி வகிக்கப் போவது அரசியல் அரங்கில் ஒரு அனுதாபமான ஒரு பார்வையை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போது சிலர் கேட்கலாம், வேறு சிலரும் எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து இவ்வாறு பிரதேச சபை தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் மாநகர சபை தலைவர்களாக இருந்திருக்கிறார்களே, அதாவுல்லா மட்டும் இருந்துவிட்டு போனால் உங்களுக்கு என்ன என்று கேட்கலாம். எடுத்துக்காட்டாக சம்மாந்துறையின் பிரதேச சபை தலைவராக தவிசாளராக முன்னர் பதவி வகித்த நௌஷாத் அதற்கு முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பின்னர் தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு சம்மாந்துறையின் பிரதேச சபை தவிசாளராக பதவி வகித்தார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைதான், அது ஒரு அனுதாபப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அரசியலில் எவ்வாறு என்றாலும் ஒருவர் ஒரு சிறிய பதவியை என்றாலும் கூட வகித்து கொண்டே இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அரசியலில் மக்கள் அவரை மறந்து விடுவார்கள் என்பதற்காக சின்ன சின்ன பதவிகள் என்றாலும் அரசியலில் தொடர்ந்து வகித்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடு இருக்கிறது. ஆனால் ஒரு முஸ்லிம் கட்சியின் தலைவர் தேசிய காங்கிரஸ் என்கின்ற அதாவுல்லாவை பொறுத்தவரையில் முஸ்லிம் காங்கிரஸ் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு சமாந்தரமான ஒரு கட்சியின் தலைவரான அதாவுல்லா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்த பிறகு ஒரு உள்ளூராட்சி சபை ஒன்றின் தலைவராக தன்னை மாற்றிக்கொள்வது, ஆக்கிக்கொள்வது அரசியல் அரங்கில் அனுதாபத்துக்குரிய ஒரு விடயம்தான் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வாக்குப்பொட்டியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.